இப்போதைக்கு வரிசையா படங்கள்லாம் இருக்கு. கூடிய சீக்கிரம் அவர் கட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டாரு, எப்படியும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி வாயை மூடினவங்க எல்லாருக்கும் பயங்கர ஷாக் கொடுத்திருக்காரு தளபதி விஜய். எஸ், இன்னைக்கு அவரோட கட்சியோட பேரு, கொடி, சின்னம் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு போல. அண்ட் அது மட்டும் இல்லாம கட்சி தொடங்கினதுக்காக ஒரு அறிக்கையை கூட வெளியிட்டிருக்காரு. வாங்க அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அதுபடி நடிகர் விஜய் அவரோட கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. அன்பான தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். விஜய் மக்கள் இயக்கம் பல வருஷமா தன்னால இயன்ற வரையில பல மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் பண்ணிட்டு வர்றது நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இருந்தாலும் முழுமையான சமூக, பொருளாதார, அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால மட்டும்தான் இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுது. இப்ப இருக்க அரசியல் சூழல் பத்தி நீங்க எல்லாரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான். ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் அப்படின்னா, நம்மளோட மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலா பிளவுபடுத்த துடிக்கிற பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் இன்னொரு பக்கம் அப்படின்னு ரெண்டு பக்கமும் நம்மளோட ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்கும் முட்டுக்கட்டைகள் நிறைஞ்சிருக்கு. ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, சாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனை உடைய, லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காக குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஒருத்தருக்கும் ஏங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஸோ ரொம்ப முக்கியமா அந்த மாதிரியான அரசியல் நம்மளோட இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்குட்பட்டு தமிழ்நாட்டோட மாநில உரிமைகள் சார்ந்த இந்த மண்ணுக்கேத்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற சமத்துவ கொள்கை பற்றி உடையதாகவும் இருக்கணும். அந்த அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்களோட ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால தான் சாத்தியப்படுத்த முடியும். அதுபடி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயர்ல என்னோட தலைமையிலான அரசியல் கட்சி துவக்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணப்பட்டு என்னோட கட்சி சார்பில் இன்னைக்கு விண்ணப்பம் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி 25/1/2024 அன்னைக்கு சென்னையில நடந்த மாநில பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல கட்சியோட தலைவர், தலைமை செயலக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியோட அரசியலமைப்பு சட்டம், சட்ட விதிகள் முறைப்படி ஒப்புதெல்லாம் வழங்கப்பட்டு எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. வர 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்புற அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுக்கிறதா நம்மளோட இலக்கு. தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு அப்புறமா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளோட வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களோட உயர்வுக்குமான என்னோட கட்சியோட கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம், செயல் திட்டங்களை முன்வச்சு மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளோட தமிழ்நாடு மக்களுக்கான நம்மளோட அரசியல் பயணம் துவங்க போகுது. வர 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம போட்டியிடுறதில்லை அப்படின்னும் எந்த கட்சிக்கும் நம்மளோட ஆதரவு இல்லை அப்படின்னும் பொதுக்குழு செயற்குழுவுல முடிவெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் தாழ்மையோட இங்க தெரிவிச்சுக்கிறேன். கடைசியா என்ன பொறுத்த வரைக்கும் அரசியல் இன்னொரு தொழில் கிடையாது, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலோட உயரம் மட்டும் இல்ல, அதோட நீள அகலத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எந்த மாதிரியான பலர்கிட்ட இருந்து பாடங்களை படிச்சு நீண்ட காலமா என்ன அதுக்கு தயார்படுத்தி மனசளவுல பக்குவப்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு கிடையாது, அது என்னோட ஆழமான வேட்கை. அதுல என்ன முழுமையா ஈடுபடுத்திக்க தான் விரும்புறேன். என்னோட சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டிருக்கிற இன்னொரு படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில முடிச்சுட்டு முழுமையா மக்கள் சேவைக்கான அரசியல்ல ஈடுபட இருக்கேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் பண்ற நன்றி கடனா இருக்கும் அப்படின்னு விஜய் அவரோட அறிக்கையில சொல்லியிருக்காரு.